பகுதி 1. பிரபஞ்சத்தின் அர்த்தத்திற்கு ஆதாரமாக சரி மற்றும் தவறு. 1. மனித இயல்பின் சட்டம். மக்கள் வாக்குவாதம் செய்வதை நாம் அனைவரும் கேட்டிருப்போம். சில நேரங்களில் அது வேடிக்கையாகவும் சில நேரங்களில் அது சங்கடமாகவும் இருக்கும். அது எப்படி இருந்தாலும் அதை கவனித்து கேட்பதிலிருந்து நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். அவர்கள் இவ்வாறாக சொல்லுவார்கள், இதையே மற்றொருவர் செய்திருந்தால் உனக்கு எப்படி இருக்கும்? நான் முதலில் அதில் உட்கார்ந்திருந்ததால் அந்த இருக்கை என்னுடையது. அவனை தனியாக விட்டுவிடு, அவன் உனக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை. நீ ஏன் பிறரை தள்ளி முன் செல்ல வேண்டும்? நான் உனக்கு என்னுடைய ஆரஞ்சிலிருந்து ஒரு சுளையை கொடுத்ததால் நீயும் உன்னுடையதிலிருந்து எனக்குத் தா. நீ வாக்குறுதி அளித்தபடியே செய். இதை போன்று அனைவரும் பேசுகின்றனர். படித்தவர்களும் படிக்காதவர்களும், சிறியவர்களும் வளர்ந்தவர்களும் கூட. இந்த கருத்துக்களில் எல்லாம் என்னை ஆர்வமூட்டியது என்னவென்றால், இதை சொல்லும் மனிதன் மற்றவர் தனக்கு பிடித்தபடி நடக்கவில்லை என்று சொல்லவில்லை. மாறாக தான் எதிர்பார்க்கும் தகுதிக்குரிய நடக்கை மற்றவருக்கு தெரிந்திருக்கவில்லை என்றே கூறுகிறார். அதற்கு பெரும்பாலாக மற்றவரின் பதில், உன் அளவுகோலை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என்பதே. ஆனால் பெரும்பாலும் ஒருவர் எப்பொழுதும் தான் வைத்திருக்கும் அளவுகோலை மீறாதிருக்கவே முயற்சிக்கிறார். ஏதோ ஒரு விசேஷித்த காரணத்துக்காகவே ஒருவர் அதை மீறுகிறார். அல்லது ஒருவர் ஒரு அளவுகோலை மீறும்போது அதற்கு ஏதோ ஒரு விசேஷித்த காரணம் இருப்பது போல நடிக்கிறார். முதலில் இருக்கையை பிடித்தவர் அதில் உட்காரக்கூடாது என்பதற்கு ஏதோ காரணம் இருப்பது போலவும், அந்த ஆரஞ்சு பழ சுளையை கொடுக்கும் விஷயத்தில் ஏதோ மாற்றம் இருப்பது போலவும், ஏதோ ஒன்று நடந்ததால் தான் தான் செய்த சத்தியத்தை மீறுவதாகவும் கூறி பாசாங்கு செய்கிறார். இவர்களை பார்க்கும்போது இருதரப்பினரும் அவர்களது மனதில் ஒரு சட்டத்திட்டத்தை, நல்நடத்தையை, ஒழுக்கத்தை என என்ன வேண்டும் என்றாலும் சொல்லிக் கொள்ளுங்கள், அதை வைத்து அதில் உடன்பாடு உள்ளவர்களாக இருக்கின்றனர். அந்த உடன்பாடு அவர்களிடம் உள்ளது. அப்படி இல்லை என்றால் அவர்கள் மிருகங்களைப் போல சண்டையிட்டுக் கொள்வார்கள். அவர்கள் நேருக்கு நேர் மோதிக் கொள்ளாவிட்டாலும் ஒருவர் பிறர் தவறானவர் என்பதை காண்பிக்கச் சண்டையிடுவார்கள். அவ்விரு தரப்பினரும் அவரவர் தங்களுக்கு ஒத்துப்போகும் கருத்துக்களை கொண்டவர்களாய் இருப்பதால் தான் மற்றவர் தவறு என்பதை காட்ட நினைக்கின்றனர். அப்படி அவர்கள் மனதில் சரி எது என்பதும் தவறு எது என்பதும் இல்லாது இருந்தால் அவர்கள் சரி என்பதை செய்ய நினைப்பதில் அர்த்தம் இல்லாது போய்விடும். ஒரு கால்பந்து ஆட்டத்திற்கு விதிமுறைகள் இல்லாவிட்டால் ஒருவர் தவறும் போது நாம் அவரை தவறாக விளையாடுகிறார் என்று கூற முடியாதது போலவே இது இருக்கிறது. இப்பொழுதும் சரி தவறு என்பதை குறித்த இந்த சட்டம் அல்லது ஒழுங்கு இயற்கையின் நியதி எனப்படுகிறது.
இக்காலத்தில் இயற்கையின் நியதி என கூறும்போது பொதுவாக புவியீர்ப்பு விசையையோ அல்லது மரபையோ அல்லது வேதியியல் விதிகளையோ கூறுவோம். ஆனால் பழைய கால சிந்தனையாளர்கள் சரி, தவறு என்பதன் விதிகளை இயற்கையின் நியதி என்று கூறும்போது அவர்கள் மனித இயல்பையே குறித்தனர். கருத்து என்னவெனில், எப்படி அனைத்து உடல்களும் புவி ஈர்ப்பு விசையினாலும் அனைத்து உயிரினங்களும் உயிரியல் சட்டத்தினாலும் ஆளப்படுகிறதோ, அதுபோலவே மனிதன் என்னும் படைப்பிற்கும் ஒரு விதிமுறை உண்டு. ஆனால் அதில் ஒரு பெரிய வேறுபாடு காணப்படுகிறது. என்னவென்றால், எந்த உடலும் ஒரு புவியீர்ப்பு விசைக்கு கீழ்ப்படிவதையோ கீழ்ப்படியாமல் போவதையோ தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனால் மனிதனால் மனித இயல்புக்கு கீழ்ப்படிவதையோ கீழ்ப்படியாமல் போவதையோ தெரிந்து கொள்ள முடியும். இதை வேறு விதமாகவும் சொல்லலாம். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கணமும் பலவித சட்டத்திற்கு உட்பட்டவனாக உள்ளான். ஆனால் ஒரே ஒரு சட்டத்திற்கு மட்டும் அவன் கீழ்ப்படியாமல் இருக்கலாம். ஒரு உடலாக அவன் புவி ஈர்ப்பு விசைக்கு கட்டுப்பட்டவனாக உள்ளான். அதற்கு அவன் தன்னை கீழ்ப்படுத்தாமல் இருக்க முடியாது. நடுவானில் உதவியின்றி அவனை விட்டால் வழியின்றி ஒரு கல் விழுவதைப் போல் அவன் விழுந்தாக வேண்டும். ஒரு உயிரினமாக அவன் பல்வேறு உயிரியல் சட்டத்திற்கு உட்பட்டவனாகவே இருக்கிறான். ஒரு மிருகத்தால் விதிகளை எப்படி மீற முடியாதோ அதேபோல் அவனாலும் மீற முடியாது. அதாவது மற்றவைகளோடு அவனுக்கு இருக்கும் பொதுவான விதிகளை அவனால் மீற முடியாது. ஆனால் பிரத்யேகமாக மனிதனுக்கு உரியதும் பிற விலங்குகளோடும் காய்கறிகளோடும் அல்லது உயிரற்ற பொருள்களோடும் அவனுக்கு பொதுவாய் இராத சட்டத்தை அவன் விரும்பினால் மீறலாம். இந்த விதி எல்லா மக்களுக்கும் இயல்பிலேயே தெரிந்திருக்கும் மற்றும் ஒருவருக்கும் இவை கற்பிக்கப்பட வேண்டியதில்லை என்று மக்களால் கருதப்படுவதால் இதனை இயற்கையின் நியதி என்று அழைக்கின்றனர். அதற்காக சில வித்தியாசமான மனிதர்களான வண்ண குருட்டு மக்களும் இசைக்கு செவி இல்லாத மனிதர்களும் நம்மிடம் உள்ளது போல இந்த இயற்கை நியதியை அறியாதவர்கள் இங்கும் அங்குமாக நம்மிடையே இருப்பார்கள் என்னும் அர்த்தம் கொள்ள அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் பொதுவாக மனித இனத்தை எடுத்துக்கொண்டால் பண்புள்ள அல்லது ஒழுக்கமுள்ள நடக்கையை பற்றி எல்லோருக்கும் தெளிவிருக்கும் என்று எண்ணினர். அவர்கள் சொல்வது சரி என்றே நானும் நம்புகிறேன். அப்படி அவர்கள் சொல்வது சரியில்லை என்றால் நாம் இரண்டாம் உலக போரை குறித்து கூறும் அனைத்தும் பொருளற்றதும் முட்டாள்தனமுமாக ஆகிவிடும். சரி என்று ஒன்று உண்மையிலே இல்லாவிட்டால் நாம் போரில் பகைவன் தவறாய் நடக்கின்றான் என்று சொல்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? நாட்சி படையில் இருந்தவர்களுடைய அடி மனதிற்கும் நமக்கு இது தெரிந்தது போலவே தெரிந்திருக்கும். ஆதலால் அவர்கள் அதை செயல்படுத்தி இருக்க வேண்டுமே. ஒருவேளை நமக்கு சரி என தெரிந்திருப்பது அவர்களுக்கு தெரிந்திராவிட்டாலும் அவர்களை எதிர்த்து நாம் போராடி இருக்க வேண்டும் என்று வரும்போது நாம் அதற்காக அவர்களின் சிகை அலங்காரத்தை குறை சொல்லி இருக்கிறதை போல் இருக்கும். எனக்கு தெரிந்து சில மனிதர்கள் சொல்லுகிறார்கள், இயற்கையின் நியதி அல்லது நன்னடக்கை என்பது எல்லா மனிதர்களுக்கும் தெரிந்தது என்பது சரியானதல்ல.
ஏனென்றால் ஒவ்வொரு நாகரீகமும் ஒவ்வொரு காலகட்டமும் முற்றிலும் மாறுபட்ட ஒழுக்க நெறிகளை கொண்டிருந்தது என்று. ஆனால் அது உண்மையல்ல. அவர்களது ஒழுக்க நெறிகளில் வேறுபாடு இருந்ததே அன்றி முழுமையான மாறுபாடாய் அது இருக்கவில்லை. யாராவது சிறிது சிரமம் எடுத்து எகிப்தியர், பாபிலோனியர், இந்துக்கள், சீனர்கள், கிரேக்கர் மற்றும் ரோமர்களுடைய ஒழுக்க நெறி பற்றிய போதனைகளை ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்று தெளிவாக தோன்றும். என்னவெனில், அவை எவ்வளவாக ஒன்றுக்கு ஒன்று ஒத்திருக்கிறது என்றும், எவ்வளவு ஒற்றுமை அவர்களுக்கும் நமக்கும் இருக்கிறது என்றும். அதற்கு சில ஆதாரங்களை ஒன்றாக சேர்த்து மற்றொரு புத்தகமான தி அபாலிஷன் ஆப் மேன் என்கிற புத்தகத்தில் பின்னிணைப்பாக இணைத்துள்ளேன். ஆனால் இப்பொழுதைய நோக்கத்திற்கு வாசகர்களிடம் ஒரு முற்றிலும் வேறுபட்ட ஒழுக்க நெறி எதை குறிக்கும் என யோசித்துப் பார்க்கச் சொல்கிறேன். ஒரு நாட்டை நினைத்துக் கொள்ளுங்கள். அங்கு போரில் புறமுதுகு காட்டி ஓடியதற்கு மெற்றிக் கொள்ளப்படுகின்றனர். அல்லது தன்னிடம் மிகுந்த கருணை கொண்டு நடந்த மனிதர்கள் எல்லோரையும் ஏமாற்றியதால் ஒருவன் பெருமைப்பட்டுக் கொள்கிறான். இதையும் கற்பனை செய்து பாருங்கள். ஒரு நாட்டில் இரண்டும் இரண்டும் ஐந்தாம். மனிதர்கள் எவரிடம் சுயநலமாக இருப்பது என்று குறித்து வேறுபட்டிருந்தனர். அது உன் சொந்த குடும்பத்திற்காகவா அல்லது உடன் நாட்டு மக்களுக்காகவா அல்லது அனைவருக்காகவா என்று. ஆனால் ஒன்றை அனைவரும் அறிந்திருந்தனர், தன்னை முதலாவதாக முன்னிறுத்தக்கூடாது என்று. சுயநலம் ஒருபொழுதும் மெச்சிக்கொள்ளப்படவில்லை. மனிதர்கள் ஒருவருக்கு ஒரு மனைவி இருக்க வேண்டுமா அல்லது 4 மனைவிகள் இருக்க வேண்டுமா என்பதில் வேறுபட்ட கருத்து கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் ஒருவன் தனக்கு பிடித்த எந்த பெண்ணையும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதில் ஒன்றுபட்டிருந்தனர். இதில் மிகவும் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், எது சரி எது தவறு என்பதில் நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதனை நீங்கள் கண்டுபிடித்தால் ஒரு கணத்தில் அவன் தன் கருத்தை மாற்றிக்கொள்வதையும் காணலாம். அவன் உங்களிடம் செய்த சத்தியத்தை மீறி இருப்பான். ஆனால் நீங்கள் அவனிடம் செய்த சத்தியத்தை மீறும் போது உங்களை குறை சொல்லுவான். இது சரியல்ல என்பான் கண்மூடி முழிப்பதற்குள். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், இயற்கை நியதி என்றொன்று இல்லையெனில் நியாயமான ஒப்பந்தம், அநியாயமான ஒப்பந்தம் என்பதில் வித்தியாசம் என்ன? அவர்கள் மறைத்து வைத்திருந்த உண்மை பையில் மறைத்து வைத்த பூனை வெளிவந்தது போல வெளிவந்துவிட்டது. அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, பிறருக்கு இயற்கை நியதி எப்படி தெரிந்துள்ளதோ அதுபோல அவர்களுக்கும் தெரிந்துள்ளது. இதை பார்த்தால் எது உண்மையில் சரி தவறு என்பதை நம்ப நாம் கட்டாயப்படுத்தப்படுகிறோம். சில நேரம் மனிதர்கள் அதை தவறாய் புரிந்திருக்கலாம். மக்கள் சில நேரம் கணக்குகளை தவறாய் போடுவது போல. ஆனால் பெருக்கல் வாய்ப்பாட்டை நம்முடைய சொந்த விருப்பத்துக்கும் கருத்துக்கும் தகுந்தபடி செய்ய முடியாது. இதை ஒற்றுக்கொண்டால் நாம் இப்போது எனது இரண்டாவது கருத்துக்கு செல்வோம். அது நம்மில் ஒருவரும் இந்த இயற்கை நியதியை கடைபிடிக்கவில்லை என்பது.
இதில் விதிவிலக்குகள் யாரேனும் இருப்பீர்கள் என்றால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் வேறு எதையாவது போய் வாசிக்கட்டும். ஏனெனில் நான் சொல்ல வருவது எதுவும் அவர்களுக்கு சம்பந்தமல்ல. இப்பொழுதும் மிஞ்சியிருக்கும் சாதாரண மனிதர்களிடம் நான் பேசட்டும். நான் சொல்லப்போவது எதையும் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ள மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். தேவனுக்கு தெரியும் நான் எவரையும் விடச் சிறந்தவன் என்று பாசாங்கு செய்யப் போவதில்லை என்று. ஒரு உண்மைக்கு நேராக கவனத்தை திருப்பும்படியே கேட்கிறேன். அந்த உண்மை என்னவெனில், இந்த வருடத்திலேயோ இந்த மாதத்திலேயோ அல்லது இதே நாளிலோ பிறரிடம் நாம் எதிர்பார்க்கும் நன்னடக்கைகளை நாமே செய்யத் தவறியிருப்போம். அதற்கு எல்லாவித சாக்கு போக்குகளும் இருந்திருக்கும். நீங்கள் மிகவும் சோர்வாயிருந்ததால் தான் குழந்தைகளிடம் அடாத முறையில் நடந்து கொண்டீர்கள். நீங்கள் பண நெருக்கடி நேரத்தில் சிறிதே கள்ளத்தனமான வியாபாரம் செய்தீர்கள். கிட்டத்தட்ட அதை மறந்தும் போய்விட்டீர்கள். எவரிடமோ கொடுத்த உறுதிமொழியை நீங்கள் நிறைவேற்றவே இல்லை. நீங்கள் மிகவும் ஓய்வில்லாதபடி ஓட வேண்டியதால் தான் அதை மீற வேண்டியதாயிற்று. தெரிந்திருந்தால் செய்திருக்க மாட்டீர்கள். உங்கள் மனைவி அல்லது கணவனிடம் அல்லது அண்ணன் தங்கையிடம் நீங்கள் நடந்து கொண்ட விதம் பற்றி சொன்னால் அவர்கள் எவ்வளவு எரிச்சல் மூட்டக்கூடியவர்கள் என்று எனக்கு தெரிந்திருந்தால் நான் அதனை குறித்து ஆச்சரியப்பட்டிருந்திருக்க மாட்டேன். இதை பற்றி ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. நான் மட்டும் வேறா? நானும் அப்படித்தான். நானும் இயற்கை நியதியை முழுமையாய் கடைபிடிப்பதில் சிறந்திருக்கவில்லை. இந்த கணம் யாரோ ஒருவர் என்னிடம் வந்து நீங்கள் கடைபிடிப்பதில் தவறிவிட்டீர்கள் என்று என்னிடம் சொன்னால் ஒரு கை முழநீள அளவிற்கு நான் சாக்குப்போக்கு சொல்லுவேன். இந்த கணம் அது சரியான சாக்கு போக்குதானா என்பது கேள்வி அல்ல. நான் சொல்ல வரும் உண்மை என்னவென்றால், நமக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ இயற்கையின் நியதியை எவ்வளவு ஆழமாக நம்புகிறோம் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று என்பதே. நாம் நல்நடக்கையில் தவறிவிட்டோம் என்று ஒருவர் சொல்லும்போது நாம் ஏன் கலக்கமுற்று என்ன சாக்கு சொல்லலாம் என்று யோசிக்கிறோம். உண்மை என்னவென்றால், நாம் மிக அதிகமாக நல்நடக்கை என்பதை நம்புகிறோம். நம்மை அந்த சட்டம் அல்லது விதி அழுத்துகிறது. நாம் அந்த விதிகளை மீறுகிறோம் என்னும் உண்மையை நம்மால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. அதே நேரம் நாம் அதற்கு பொறுப்பெடுப்பதை தள்ளிவிடுகிறோம். உற்று நோக்கினால் நமது தவறான நடவடிக்கைக்காகவே பலவேறு விளக்கங்களை வைத்திருக்கிறோம். களைப்பாகவோ கவலையாகவோ பசியாகவோ இருப்பதாக நாம் குறிப்பது நமது கெட்ட குணம் மட்டுமே. நம் நல்ல குணத்தை நாமே தாழ்த்திக் கொள்ளுகிறோம். இங்கு நான் இரண்டு குறிப்புகளை கூற விரும்புகிறேன். முதலாவதாக, உலகிலுள்ள எல்லா மனிதர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட வழியில் தான் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. அதை அவர்களால் ஒதுக்கித் தள்ள முடியவில்லை. இரண்டாவதாக, உண்மையாகவே அவர்கள் அந்த வழியில் நடப்பதும் இல்லை. அவர்களுக்கு இயற்கையின் நியதி தெரியும், அதை அவர்கள் மீறுகிறார்கள். இந்த இரண்டு உண்மைகளும் நம்மையும் நாம் வாழும் பிரபஞ்சத்தையும் பற்றியதுமான தெளிவான எண்ணத்திற்கு எல்லாம் அஸ்திபாரமாக உள்ளது.